அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம்? நம்மளால் முடிந்தவரை நம்ம வந்து அல்லாவை நினைவு கூறணும். இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும், அதில் நம்ம எவ்வளோ பிஸியாக இருந்தாலும், நம்ம அல்லாக்காண்டி நம்ம வந்து முதல்ல நேரம் ஒதுக்கி அல்லாவை நினைவு கூறணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வருஷத்தில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அல்லாஹ் வந்து குர்ஆனில் நினைவு கூறுறதை பற்றி எத்தனை வருஷத்தில் அல்லாஹ் வந்து நேரடியாக மனிதர்களுக்கே சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதல் வந்து அல் குர்ஆன் இரண்டாவது சுரா 152வது வசனத்தில் ஃபத் குரூனி அத்குர்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க அல்லாஹ்? ஆகவே நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே தினம் வந்து நமக்கான டைம் எடுத்து குரான் படிக்கிறோம். பட் அது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அது ஒரு ஒரு வார்த்தைக்கும் உள்ள உள் அர்த்தம் என்னன்றதை உணர்ந்து படிக்கிறப்ப அதில் இன்னும் ஒரு மேன்மையான உணர்ச்சி உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் இந்த சைடில் அரபி படிக்கிறப்ப உங்களுக்கு என்ன தோணுச்சு? நான் அரபி படிக்கிறேன்னு தோணுச்சு. பட் இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்றது நமக்கு தெரியல. ஏன்னா நம்மளோட லாங்குவேஜ் வந்து தமிழ். ஸோ பட் அல்லாஹ் எந்த லாங்குவேஜில் என்ன அர்த்தத்தோடு நமக்கு சொல்லியிருக்கான்றதை நம்ம உணர்ந்து படிக்கணும். ஒரு ஒரு ஆயத்தாக இருந்தாலும் சரி, ஒரு வார்த்தையாக இருந்தாலும் சரி, அதை நம்ம உணர்ந்து படிக்க முயற்சி செய்வோம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அல்லாஹ் இந்த வருஷத்தில்? நீங்கள் என்னை நினைவு கூறுங்க, நானும் உங்களை நினைவு கூறுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த ஆயத்தில் யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ ம ஷாபிரீன். ஸோ இது வந்து இரண்டாவது சூரா 153வது வசனம். நம்பிக்கை கொண்டோர்களே, பொறுமையுடனும் தொழுகையுடனும் இறைவனிடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையுடையவர்களுடன் இருக்கின்றான். ஸோ அல்லாஹ் வந்து எந்த அளவு வந்து மக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத குரான் மூலியமாக நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஸோ இறைவனிடம் உதவி தேடுங்கள் அப்படின்றதில் நம்ம இறைவனை அதிகம் அதிகம் வந்து திக்கர் செய்யணும் அப்படின்ற இந்த அல்லாவை நினைவு கூறுதல்ன்றதை இந்த வருஷத்துலையும் அல்லாஹ் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்தது அல் குர்ஆன் 33வது சூரா 35வது வசனம். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாதி வல் முஃமினீன வல் முஃமினாதி வல் கானிதீன வல் கானிதாத்தி வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத்தி வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத்தி வல் காஷிஈன வல் காஷிஆத்தி வல் முத்தசத்திகீன வல் முத்தசத்திகாத்தி வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத்தி வல் ஹாஃபிலீன ஃபுரூஜுஹும் வல் ஹாஃபிலாத்தி வத்தாகிரீன ல்லாஹ கதீரன் வத்தாகிராத்தி அத்தல்லாஹு லஹும் மஃபிரத்து வ அஜ்ரன் அலீமா. என்ன இவ்வளோ பெரிய வருஷம் இருக்குது, இதில் எல்லாம் என்ன தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல? ரொம்ப அழகாக இருக்கும் இந்த வருஷம் பாருங்களேன். நிச்சயமாக முஸ்லீம்களான ஆண்களும் பெண்களும், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், இறை வழிபாட்டுள்ள ஆண்களும் பெண்களும், உண்மையே பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாவிடன் உள் அச்சத்துடன் இருக்கும் ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோற்கும் ஆண்களும் பெண்களும், தங்கள் வெட்கத்தலங்களை கற்பை காத்து கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அல்லாவை அதிகம் தியானம் செய்யும் ஆண்களும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியையும் சித்தப்படுத்தியிருக்கிறான். என்ன சொல்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எந்த வகையான மனிதர்களுக்கு அல்லாஹ் வந்து மகத்தான நற்கூலி வழங்குறான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வந்து நமக்கு பெறுவதுன்றது ஒரு பாக்கியம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த உலகத்தில் எவ்வளவோ தப்புகள் தவறுகள் செஞ்சுருக்கிறோம். பட் வந்து அது எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம வந்து அவனுக்கு பிடித்த மாதிரி நடந்து அவனுடைய மன்னிப்பை நமக்கு வந்து அருளாக அவன் நற்கூலியாக கொடுத்தான் அப்படின்னா என்ன, அவனை பார்க்கக்கூடிய நமக்கு பாக்கியத்தை அவன் தரான்றது அர்த்தம். ஸோ நம்மளால் முடிஞ்ச வரை நம்ம என்ன செய்கிறோம், அல்லாவை தியானம் செய்யணும், நம்பிக்கையாளர்களாக இருக்கணும், இறை வழிபாட்டு உள்ள மக்களாக இருக்கணும், தர்மம் செய்யணும், உள் அச்சத்தோடு இருக்கணும், நோன்பு நோக்கணும். ஸோ அல்லாஹ் வந்து எப்படி ஒரு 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 கேரக்டராக இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்த வேர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். யா ஐயுஹல்லதீன ஆமனுத் குருல்லாஹ திக்ரன் கதீரா. ஸோ அல் குர்ஆன் 33வது சூரா 41வது வசனம். ஈமான் கொண்டவர்களே, அல்லாவை அதிகமாக திக்ரை கொண்டு திக்கர் செய்யுங்கள். ஸோ இதில் அல்லாஹ் நேரடியாக சொல்லிட்டாங்க, யாரெல்லாம் வந்து நீங்கள் அல்லாஹ் ஈமான் வச்சுருக்கீங்க அல்லாஹ் மேலே, நீங்கள் அதிகமாக என்ன செய்யுங்க, திக்ரு செய்யுங்க, அல்லாவை நினைவு கூறுங்க.
அல் குர்ஆன் 33வது சூரா 42வது வசனம், வசப்பிஹு ஹு புக்ரத்தம் வ அசீலா. ஸோ அல்லாஹ் சொல்லிட்டான், திக்ர் செய்ய சொல்லிட்டான். இன்னும் காலையிலும் மாலையிலும் அவனை துதி செய்யுங்கள். எப்படி நம்மளுடைய நாள் வந்து சூரியன் உதியிறப்ப ஆரம்பித்து சூரியன் மறையிறப்ப முடியுதோ, அதேமாரி நம்ம அல்லாஹ்வுடைய பெயரை வந்து காலையிலும் மாலையிலும் திக்கர் செய்ய சொல்லி அல்லாஹ் வந்து சொல்கிறான். ஹூவல்லதி யுசல்லி அலைக்கும் வமா இகத்துஹு லியுக்ரிஜகும் மினல்லுலுமாதி இலன்னூர் வகான பில் முஃமீன ரஹிமா. ஸோ 33வது சூரா 43வது வசனத்தில், உங்களை இருளிலிருந்து வெளியேற்றி ஒளியின் பால் கொண்டு வதற்காக உங்கள் மீது அருள் புரிகிறவன் அவனே. யாரு? அல்லாஹ். இன்னும் அவனுடைய மலக்குகளும் அவ்வாறே பிரார்த்திக்கின்றனர். மேலும் அவன் முஃமின்களிடம் மிக்க இரக்கமுடையவனாக இருக்கின்றான். நம்மெல்லாம் என்ன பண்ணுறோம்? ராத்திரியில் சும்மா ஒரு 10 நிமிஷம் கரண்ட்டு போயிடுச்சுனாலே, எப்போ கரண்ட் வரும், அல்லாஹ் எனக்கு கரண்ட்டு கொடுங்க, வெளில லைட் வர வைங்க அப்படி சொல்லி நம்ம அல்லா கிட்ட என்ன செய்கிறோம்? கொஞ்ச நேரம் அந்த இருளில் நம்மளால் இருக்கணும்னாலே நம்ம வெளிச்சத்தை தேட ஆரம்பிச்சிடுறோம், எப்படா கரண்ட் வரும் அப்படின்ட்டு. ஸோ ஆனால் வெளிச்சம் நம்ம கையில் இருக்கப்ப நம்ம என்ன பண்ணுறோம்? அதனுடைய உண்மையான முகத்துவத்தை, அதோடைய நன்றியை நம்ம வந்து மறந்துடுறோம் சில நேரங்களில். ஸோ எல்லாம் என்ன சொல்கிறான்? உங்களை இருளிலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒளியின் பால் உங்களுக்கு வழிகாட்டிய கொடுக்கூடியவன், உங்களை கொண்டு சேருபவன் யார்? நான் தான். ஸோ நீங்கள் அல்லாவை நிறைய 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 திக்ரு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். தஹியத்துஹும் யௌம யல்கௌனஹு சலாமுன் வ அத்தலஹும் அஜ்ரன் கரீம். ஸோ அல் குர்ஆன் 33வது வசனம் 44, 33வது சூரா 44வது வசனம், அவனை அவர்கள் சந்திக்கும் நாளில் சலாமுன், உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்பதுவே அவர்களுக்கு கிடைக்கும் சோபனமாகும். மேலும் அவர்களுக்காக கண்ணியமான நற்கூலியையும் அவன் சித்தப்படுத்தியிருக்கிறான். ஸோ அல்லாஹ் என்ன சொல்கிறாங்க இதில்? நம்ம அல்லாவை பார்க்கக்கூடிய அந்த நாள், அந்த நாளில் சலாமுன் அப்படின்ற அந்த சலாம் வந்து நமக்கு கேட்கப்படும். ஸோ உங்களுக்கு அல்லாவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகும் அப்படின்றது அல்லாவிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கண்ணியமான நற்கூலியாகும். நம்ம சொர்க்கத்துக்கு போயிடோன்னா நமக்கு என்ன சொல்கிறாங்க? சொர்க்கத்தில் வந்து உங்களுக்கு என்றென்றும் நீங்கள் தங்கியிருப்பீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லை. நீங்கள் வந்து எதற்காண்டியும் தேடி ஓட தேவையில்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன வேணும்னு நினைக்கிறீங்க, அது உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அல்லாவிடமிருந்து ஒரு நற்கூலி வந்து அல்லாஹ் வந்து வழங்குவதற்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கான். ஸோ நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகளை உண்மையாகவும் நேர்மையாகவும் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தாலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு அவன் பால் நம்ம எப்போவுமே வந்து நம்முடைய சிந்தனைகளை வைத்திருக்கணும். ஆமீன். வத்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக தலர்ரு அன் வ கீஃபதன் வ தூனுல் ஜர்னி மினல் கௌலி பில்குதுவி வல் ஆசலி வலா தஹும் மினல் காஃபிலீன். ஸோ குரானில் ஏழாவது சூரா 205வது வசனத்தில், நபியே, நீர் உம் மனதிற்குள் மிக்க பணிவோடும் அச்சத்தோடும் மெதுவாக உரத்த சப்தமின்றி காலையிலும் மாலையிலும் உம் இறைவனின் திருநாமத்தை திக்ர் செய்து கொண்டிருப்பீராக. அவனை மறந்து விட்டிருப்போரில் ஒருவராக நீர் இருக்க வேண்டாம். ஸோ இது வந்து அல்லாஹ் நபி மூலியமாக நமக்கு தெரிவிக்கிறாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க நபியை? நீங்கள் எப்பொழுதும் மனதிற்குள் அச்சத்தோடும் பணிவோடும். நம்ம திக்ர் எப்படி செய்யணும்? ரொம்ப உரத்த குரலில் செய்யக்கூடாது. மெதுவான நம்ம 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 பேசுகிற மாதிரி இருக்கணும், பட் மெதுவான குரலில் இருக்கணும். காலையிலும் மாலையிலும் நம்ம என்ன செய்யணும்? அல்லாவை நினைவு கூறணும், திக்ர் செய்யணும் அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து இந்த ஆயத்தில் சொல்லியிருக்காங்க. இன்னல்லதீன இந்த ரப்பிக லா எஸ்தபிரூன அன் இபாதத்திஹி வ யுசப்பிஹூன ஹூனஹு வலஹு யஸ்ஜுதூன். ஸோ அல் குர்ஆன் ஏழாவது சூரா 206வது வசனத்தில், எவர்கள் உமது இறைவனிடத்தில் நெருங்கி இருக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் பெருமை கொண்டு அவனை வணங்காமல் இருப்பதில்லை.
மேலும் அவனுடைய புகழை கூறி துதித்து கொண்டும் அவனுக்கு சிர வணக்கம், அதாவது சஜிதா செய்து கொண்டும் இருக்கின்றனர். ஸோ யார் வந்து அல்லாஹ் கிட்ட இருக்கிறாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க அல்லாஹ். அவங்க வந்து அவங்கள பெருமைப்படுத்தி நான் தான் எல்லாம், நான் தான் அல்லாஹ் கிட்ட சூப்பராக இருக்கேன், நான் அல்லாஹ் கிட்ட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பெருமைப்படுத்திட்டு இல்லை. அவங்க என்ன செய்கிறாங்க? அவனை கூறி புகழ்ந்து அவனை துதித்து அல்லாஹுவை துதித்து அவனுக்கு சஜிதா கொண்டிருக்கிறாங்க. ஸோ அந்த பெருமைத்தனம் அப்படின்றது என்ன அவங்க கிட்ட இல்லை. அவங்க தான் வந்து அல்லாஹ்விடத்தில் நெருங்கி இருக்கின்றார்கள். ஸோ அல்லாஹ் வந்து குர்ஆனில் நமக்கு எத்தனையோ வருஷத்தில் வந்து நமக்கு அல்லாஹ் வந்து நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வை எப்படியெல்லாம் நினைவு கூறணும் காலையிலும் மாலையிலும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் நினைவு கூறுவதுன்றது சும்மா நம்ம வந்து வாயால், வெறும் வாயால் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர், யா அல்லா, லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலில்லா அப்படின்றது வெறும் வாய் வார்த்தையாக இருக்கக்கூடாது. நம்ம திக்கர் செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய மனதும், அதாவது உள் மனதும் நம்ம வாயில் வர வார்த்தையும் எப்போவுமே ஒரே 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 நேரத்தில் இருக்கும். அதாவது மனதிலிருந்து வரக்கூடிய வார்த்தையாக இருக்கணும். நம்ம உள் மனதிலிருந்து உண்மையான பேச்சு எப்படி பேசுவோம், அதே மாதிரி நம்ம அல்லாவை மனதிலிருந்து ஓதக்கூடிய திக்கர்களாக இருக்கணும். அது ஒரு நிமிடம் இருந்தாலும் அதுக்கான பலன் மிக்க அதிகமாக இருக்கும். யார் ஒரு மணி நேரம் வெறும் வாயால் வந்து சுபானல்லா அல்ஹம்துலில்லாஹ்னு ஓதுறாங்க, அதை விட ஒரு நிமிடமாவது நம்ம வந்து உள் மனதோடு மனதார ஓதக்கூடிய திக்ருக்கு சக்தி அதிகம். ஸோ நம்மளும் வந்து நேரம் அதிகமோ கம்மியோ கிடையாது, உள் மனதோடு உண்மையாக அல்லாவை காலையிலும் மாலையிலும் நேரம் எடுத்து திக்கர் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.